கீவ் நகரம் அமைதியை நோக்கி நகர்ந்து விடுமா என்று கேட்டால் தற்காலத்தில் இயலாது என்றுதான் சொல்ல. ரஷ்யா நடத்தி வருகிற யுத்தம் கிட்டத்தட்ட 1250 நாட்களை கடந்து விட்டது. நீண்டகால யுத்தம் மற்றும் மிக மெதுவான யுத்தம் என்று சொல்லலாம். மிக மிக மெதுவாக எந்த அவசரமும் இல்லாமல் உக்ரைனுடைய நகரங்களை நோக்கி நகர்ந்து வந்த இந்த யுத்தம் தற்பொழுது தலைநகரமான கியூ நோக்கி நகர்ந்து விட்டது. அதிகமான ட்ரோன் தாக்குதல்கள் நிகழ்த்தப்படும் இடமாக கியூ நகரம் மாறி வருகிறது. மரியாதைக்குரிய ஜெலன்ஸ்கி அவர்கள் பல நாடுகளோடு பேசி பார்த்தாலும் யுத்தம் எந்த ரீதியிலும் அமைதியை நோக்கி நகரக்கூடிய வழிகள் எதுவும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அமைதியை நோக்கி நகர வேண்டுமா என்று சிலர் கேட்கிறார்கள். அமைதி நிச்சயமாக அவசியமான ஒன்று. யுத்தத்தை நிறுத்துவதற்கு பல நாடுகளும் பல விதமான பொருளாதார தடைகளை ரஷ்யாவின் மீது விதிக்கின்றன. ரஷ்யா அதற்கு தகுந்த பதில்களை வைத்திருக்கு. அவர்கள் பொருளாதார தடைகளை கண்டு தயக்கம் காண்பிக்கிற நாடு ஒன்றும் இல்லை. அவர்கள் மிகப்பெரிய நாடு, தன்னிறைவான பல விஷயங்கள் உள்ள நாடு. அவர்களால் எல்லா விதமான பொருளாதார தடைகளையும் சமாளிக்க முடியும் என்று பல வல்லுநர்கள் தெரிவிக்கிறார். இன்றைய சூழலில் அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கிகள் ரஷ்யாவை நோக்கி வந்திருப்பது ஒரு நல்ல விஷயம்தான். அவர்கள் யுத்தத்தை நிறுத்த விரும்புகிறார்கள். பல நாடுகளும் செய்து வரும் முயற்சிகளில் இதுவும் ஒன்று. யுக்ரைன் அதிபர் தன்னை எப்படி இந்த சூழல்களில் வெளிப்படுத்துகிறார் என்பது ஒரு, அவர் எதற்காக தன்னை முன்னிறுத்தி இந்த யுக்ரைன் நாட்டை அழிவு பாதைக்கு எடுத்து போனார் என்பதை யாரும் இன்னும் பெரிய கேள்வியாக ஒன்றும் வைக்கவில்லை.
1200 நாட்களை அவர் கடந்து விட்டார் என்பது ஒரு சாதனையாக வேண்டுமானால் பார்க்க இயலும். ஒரு சாதனை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனாலும் பல அழிவுகளையும் சந்தித்து பல மக்களையும் இழந்து அவர்கள் தாக்குப்பிடித்து நின்றிருக்கிறார்கள் வேண்டும் என்று பாராட்டிக் கொள்ளலாம். ரஷ்யா தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பல வழிகளிலும் யுத்தத்தை தொடரத்தான் விரும்புவார்கள். யுக்ரைன் யுத்தத்தை இப்பொழுது யாரும் அதிகமாக கவனிப்பது கிடையாது. அது நிகழ்ந்து விட்டது என்றுதான் பலரும் நினைக்கிறார்கள். யுக்ரைன் தன்னைத்தானே வடிவமைத்துக் கொள்கிறது. ஒரு நீண்டகால யுத்தத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் அல்லது தெரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டதாக ரஷ்யா தரப்பில் ஒரு அறிவிப்பு வந்துள்ளது கவனிக்கத்தக்கது. இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டார்களா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் அவர்கள் ரஷ்ய தரப்பில் அதை தான் உறுதியாக சொல்கிறார்கள். வெற்றியை நோக்கி நகர்ந்து விட்டதாகத்தான் சொல்கிறார்கள். இந்த நேரத்தில் யுத்தத்தை நிறுத்துவதை யாரும் விரும்பாதது தெரிகிறது. ரஷ்ய தரப்பில் அப்படிதான் உணரப்படுகிறது.